இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கதையை கொஞ்சம் மாற்றி சொல்ல போகிறேன். முயலுக்கும் ஆமைக்குமான ஓட்டப்பந்தயம். இப்போ ஓட்டப்பந்தயம் தொடங்குது. முயல் வேகமாக ஓடி பாதி தூரம் போகுது. ஆமையை திரும்பி பார்க்குது, ரொம்ப மெதுவாக தானே வருது அப்படின்னு ஒரு மரத்தடியில் உட்காந்து தூங்கிடுது. ஆமை மெதுவாக முன்னேறி முன்னேறி முதல்ல போய் சேர்ந்துருது. ஆக முதல் ரவுண்டில் ஆமை ஜெயிக்குது, முயல் தோற்று போகுது. இதனுடைய பாடம் என்ன? எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் அசிரத்தையாக இருந்தால், கவனக்குறைவாக இருந்தால் நிச்சயமாக தோல்விதான் வரும் என்பது இந்த முதல் சுற்றினுடைய பாடம். இப்போ என்ன நடக்குது? தோற்று போன முயலுக்கு ஈகோ ரொம்ப அடிச்சிருச்சு, அவமானம். ச்சே, இந்த ஆமைகிட்ட போய் நம்ம தோத்துட்டோமேன்னு ஒரு சேலஞ்ச் பண்ணுது. ஏய், ஒரு செகண்ட் ரவுண்ட் ஓடி பார்ப்போமாப்பா? ஓகே, ஓடலாம் அப்படின்னு ஆமையார் சொல்கிறாரு. ரைட், ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த முறை எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் முயல் ஓடி போய் சேர்ந்துருது. ஆமை மெதுவாக வந்து சேர்ந்தது. முயல் is declared winner, ஆமை டிஃபீட், லூசர். யார் திறமை இருக்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க, யார் திறமை இல்லையோ அவங்க தோற்று போவாங்க. இது ரெண்டாவது சுற்றினுடைய பாடம். இப்போ ஆமை இந்த முயல்கிட்ட கேட்குது, ஏப்பா நீ வந்து ரெண்டாவது ரவுண்டுக்கு கூப்பிட்ட, நான் வந்தேன். இப்போ நான் உன்னை ஒரு மூணாவது ரவுண்டுக்கு கூப்பிடுறேன், நீ வர்றதுக்கு தயாரா? ஓ வரனே. அது மட்டும் இல்லை, ரன் ரூட்டை நான் தான் டிசைட் பண்ணுவேன், இந்த ரூட் இல்லை, ஓடு பாதை வேறு வழி, அதுக்கு நீ தயாரா? யோசிக்காம முயலும் சரின்னு சொல்லிடுச்சு. இன்னொரு பாதையில் இவங்க ஃபிக்ஸ் பண்ணி ஓட ஆரம்பிச்சு முயல் படு வேகமாக ஓடுது. பாதி தூரம் வரப்போ தான் தெரியுது, புத்திசாலி ஆமை எப்படி ரூட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுச்சுன்னா இடையில வந்து ஒரு ஆறு வர மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு. இப்போ ஆற்றங்கரை வந்ததும் முயல் ஸ்டக்காகி அங்கே நின்றுது. ஆமை மெதுவாக வந்து ஆற்றில் இறங்கி அந்த பக்கம் போய் இலக்கை சேர்ந்து விடுகிறது. இந்த மூன்றாவது ரவுண்டினுடைய பாடம் என்ன? நீங்க எவ்வளவுதான் திறமை இல்லாதவங்க மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு தனித்திறமை இருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. உலகம் கொண்டாடக்கூடிய திறமைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம திறமைசாலிகள்னு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு தனித்திறமை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் யுனிக் டேலண்ட் நிச்சயமா இருந்தே ஆகும். முயலுக்கு வேகமா ஓடக்கூடிய ஆற்றல் இருக்குதுன்னா ஆமைக்கு நீந்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதை யாருமே ஆமையை பற்றி நினைக்கிற போது it's a slow animal, மெதுவாக ஊந்து ஊந்து போகும்னு நினைக்கிறோமே தவிர ஒரு நீரில் அது நீந்துவது அபார திறன் என்று கருதுவதில்லை. இந்த உலகில் ஒவ்வொருவருக்குமே இயற்கை இறைவன் ஏதேனும் சில ஆற்றல்களை தந்திருக்கிறார். இது மூணாவது ரவுண்டு. இப்போ நாலாவது ஃபைனல் ரவுண்டு. 3 ரவுண்டு இப்படி போட்டி போட்டு ஆமையாரும் முயலாரும் ரொம்ப நண்பர்கள் ஆயிட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் திரும்ப ஒருக்கா இதே ரோட்டில் ஓடுவோமேன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடுறாங்க. எப்படி ஓடுறாங்க? ஓட்டம் தொடங்குகிற இடத்திலிருந்து ஆற்றங்கரை வரைக்கும் முயலுக்கு மேலே ஆமை ஏறி வருது. ஆற்றை கடக்கிற போது ஆமையின் மேல் முயல் அமர்ந்து கொள்கிறது. இருவரும் ஒரே நேரத்தில் போய் சேர்ந்துடுறாங்க. ஆக இரண்டு பேருடைய தனித்திறமையும் சேர்கிற போது ஆமைக்கு இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு வேகமின்மை. அந்த வேகமின்மையை முயல் சரி செய்கிறது. முயலுக்கு இருக்கிற குறைபாடு நீந்த தெரியாதது. நீந்த தெரியாத குறைபாட்டை ஆமை சரி செய்கிறது. இதைத்தான் ஆங்கிலத்தில் அழகாக கன்வர்ஜென்ஸ் அல்லது சினர்ஜி என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருக்கும் இயற்கை ஒரு தனித்திறமையை தந்திருக்கிறது. அந்த திறமையை நீங்கள் ஈகோயிஸ்டிக்காக தன்முனைப்போடு மட்டும் இயங்காமல் ஒருங்கிணைத்தீர்கள் என்றால் வெற்றிகளை, சாதனைகளை சுலபமாக நீங்கள் சாதித்து விட முடியும் என்பதுதான் இந்த கதையினுடைய ஒரு அழகான கருத்து. நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.